வரலட்சுமி விரதம். எந்த வீட்டில் பெண்கள் வரலட்சுமி நோன்பிருந்து முறைப்படி பூஜை செய்கிறார்களோ அந்த வீட்டிற்கு அன்னை மகாலட்சுமி வருவதாகவும் அருளாசி வழங்குவார் என்பதும் ஐதீகம். வரலட்சுமி விரத பூஜை நடத்தப்படும் வீடுகளில் மகாலட்சுமி வாசம் செய்வாள். லக்ஷ்மி வழிபாட்டால் நீண்ட ஆயுள், புகழ், செல்வம், உடல் நலம் உண்டாகும். வரலட்சுமி பூஜை செய்யும் போது நம் வீட்டிற்கு வரும் விருந்தினர்களை நாம் எப்படி உற்சாகமாக வரவேற்போமோ அதே மாதிரி வாசலில் நின்று லக்ஷ்மியை பாவனை செய்து அழைக்க வேண்டும். வரலட்சுமி விரத பூஜை செய்தால் உடனடியாக திருமண யோகம் கைகூடும் என்பது நம்பிக்கை. பதினாறு வகை செல்வத்தையும் வழங்கக்கூடிய மகாலட்சுமி தேவியை நினைத்து இருப்பது வரலட்சுமி விரதம். திருமணமான பெண்கள் பூஜை முடியும் வரை சாப்பிடாமல் விரதத்தை கடைபிடிப்பார்கள். மங்களத்தையும் மாங்கல்ய பலத்தையும் அளிக்கக்கூடிய இந்த விரதத்தை கன்னி பெண்களும் திருமணமான சுமங்கலி பெண்களும் கடைபிடிக்க வேண்டும். Varalakshmi Pooja செய்வதற்கு முன்பாக விநாயகர் வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும். வரலட்சுமி பூஜையை மன நிறைவோடு செய்ய வேண்டும். ஒன்பது முடிச்சு இருக்கும் நோன்பு கயிறு அவசியம். அம்மன் அலங்காரம் செய்தவுடன் முடிக்கயிறு தயாரிக்கும் போது ஒன்பது முடிச்சுகள் போட்டிருக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை காலையில் நல்ல நேரத்தில்தான் இந்த முடிச்சு போட வேண்டும். அஷ்டலட்சுமிகளுடன் வரலட்சுமியை சேர்த்து ஒன்பது லட்சுமிகள் என்பதை குறிக்கும் வகையில் ஒன்பது முடிச்சு கொண்ட நோன்பு கயிறு கட்டிக்கொள்கின்றனர். வயது மூத்த சுமங்கலிகள் கையால் நோன்பு கயிறு கட்டிக்கொள்ள வேண்டும்.
வரலட்சுமியை நினைத்து மனதில் பக்தியுடன் சந்தோஷத்துடன் பூஜை செய்ய வேண்டும். வரலட்சுமி பூஜைக்கு சுமங்கலி பெண்களை அழைப்பது அவசியம். வரலட்சுமி விரதத்தை காலை தொடங்கினாலும் மாலையில் பூஜை செய்யலாம். மாலை நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி பூஜையை தொடங்குவது நல்லது. மாலை நேரத்தில் சுமங்கலி பெண்களை வீட்டிற்கு அழைத்து அவர்களுக்கு மங்கள பொருட்களான மஞ்சள், குங்குமம், பூ, வளையல், வெற்றிலைப்பாக்கு, வாழைப்பழம் ஆகியவற்றை கொடுக்க வேண்டும். வரலட்சுமி விரதத்தை ஒவ்வொரு ஆண்டும் தவறாது அனுஷ்டித்து வந்தால் திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணமும் திருமணமான பெண்களுக்கு மாங்கல்ய பலமும் கிடைக்கும் என்பது ஐதீகம். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் உண்டாகும் என்பது நம்பிக்கையாகும்.